ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel En Samayal Arayi. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது துணிக்காய போடுறதுல போடுற கிளிப்பில் நாம் ஒரு நாலு ஐடியா தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஐடியா இருக்குது, பட் நான் இன்றைக்கி நாலு ஐடியா தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போது டிப் நம்பர் ஒன் பார்க்கலாம். இப்போது நாம் ஒரு டபுள் சைட் டேப்பை எடுத்துக்குவோம். எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நாம் ஒட்டிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மேலே உள்ள பேப்பரையும் நாம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போது கிளிப்பை வந்து அந்த பட்டையாக உள்ள பக்கம் வச்சு நல்லா ஒட்டிக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஐடியா தான், இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போது நாம் இதை எதுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்னாக்கா, லைட்ரு தான் நாம் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். லைட்ரு ஹோல்டராக நாம் யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டரை வச்சுட்டு நாம் எங்கே பார்த்தாலும் தேடுவோம். இந்த மாதிரி வச்சிட்டோம்னாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ டிப் நம்பர் டூக்கு போகலாம். இது பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் சோறு சாதம் வடிக்கும் போது கையில் ஊற்றிக்குவோம். அதனால் இந்த கிளிப்பு ரெண்டு கிளிப்பு எடுத்து இந்த மாதிரி நாம் பின் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நாம் ஒரு கிண்ணத்தில் சாதத்தை வடித்தாக்க ஈஸியாக வடிச்சிடலாம். கையிலெல்லாம் ஒன்றும் படாது, மேலேயும் ஊற்றாது. இது நாம் என்ன செஞ்சாலும் ஒரு டம்ளரை வச்சுட்டு நாம் என்ன இதை சுற்று சுற்றுன்னு சுற்றுனாலும் இது கீழே விழாது, ஒரு சோறு சிந்தாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது டிப் நம்பர் த்ரீக்கு போகலாம். இது ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். இப்போ நாம் ஒரு கிளிப்பை எடுத்து மாட்டிக்கிட்டு மிக்சியோட ஒயரை நாம் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் மிக்சியோட ஒயரு, கரண்ட் அடுப்போட ஒயரு, ரைஸ் குக்கர் ஒயரு இந்த மாதிரி வேஸ்ட்டாக கீழே கிடக்கும். அதை எடுத்து இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப் நம்பர் ஃபோர் போகலாம். இதே போல் நான் ரெண்டு கிளிப்பை மாட்டியிருக்கேன். இப்போ இந்த கிளிப்பில் நாம் ஒரு கேரி பேக்கை மாட்டிக்கலாம். மாட்டிட்டு இதில் வந்து வேஸ்ட்டான பால் கவர் இல்லை கேரி பேக்கு எது வேணாலும் நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். ஈஸியாக நாம் எடுத்துக்கலாம். இது மேலே நீங்கள் லைட்டரையும் வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய டிப்போட நான் வரேன். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் மீட் பண்ணலாம். இப்போ நாம் ஈஸியாக இந்த மாதிரி நாம் கேரி பே கேரி பேக் வச்சுட்டு நமக்கு எப்போ அவசரமாக தேவையோ அப்போதைக்கு நாம் ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.